அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. ராகவை மீட் பண்ணுறதுக்காக அவங்களுடைய ஃப்ரெண்டு வராங்க. இவ இதுக்காக மறுபடியும் வந்தா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க அபி. ஏன்னா ஏற்கனவே வந்து ராகவ் கூட இது மாதிரி நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு ராகவை டென்ஷன் படுத்திட்டு போனது தானே, இப்போ வந்திருக்கானா மறுபடியும் ராகவ் ஏதாச்சும் டென்ஷன் படுத்த வந்திருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் ராகவ் பார்த்தீங்கன்னா, ஹே எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி கூட ரொம்பவே க்ளோஸாக ரொம்ப ஹாப்பியாகவும் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அபிக்கு ஒன்றும் புரியல, என்ன இங்கே நடக்குது, ஏன்னா எப்படியாச்சும் வந்து ராக்கி பாஸ் வந்து சண்டை போடுவாருன்னு பார்த்தா இப்போ என்னடா இவ்வளோ நல்ல விதமாக பேசிகிட்டு இருக்காரு, இது என்னால் நம்ப முடியலையே அப்படின்ட்டு அபி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. இவ எதுக்காக பேசிகிட்டு இருக்கா, போகலாம்ல, அதை விட்டுட்டு சும்மா இவ புருஷன் கூட பேசிகிட்டு இருக்காளேன்ட்டு அந்த இடத்துல பொசஸ்னஸ் ஆகுறாங்க. எதுக்காக இவ வெளியே நின்றுக்கிட்டு இருக்கா, உள்ளே வரலாம்ல, அதை விட்டுட்டு ஏன் வெளியே நிற்கிறா, ஓ மேடம்க்கு நான் இவகிட்ட பேசுகிறது பொசஸ்னஸாக இருக்கா அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எவ்வளோ நேரம் வெளியவே இருக்கே அப்படின்ற மாதிரி ராகவ் அபி வெறுப்பேற்றதுக்காக இன்னும் அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்பவே க்ளோஸாக ஹாப்பியாக சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து அபி கோவப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.